புத்தூரில் குடியிருப்பு பகுதியில் உள்ள சேதமடைந்த டிரான்ஸ்பார்மர் மற்றும் மின் கம்பங்களை சீரமைத்து தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை. திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் அருகே உள்ள புத்தூரில் குடியிருப்பு பகுதிக்கு மத்தியில் மின்சார டிரான்ஸ்பார்மர் உள்ளது. இந்த டிரான்ஸ்பார்மர் மற்றும் மின் கம்பம் பழுதடைந்து விரிசல் விழுந்து எப்போது வேண்டுமானாலும் இடிந்து விழும் அபாய நிலையில் உள்ளது. இதனால் அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் பயத்துடனே வாழ்ந்து வருகின்றனர். இது குறித்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் பலமுறை புகார் அளித்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் அந்த பகுதியில் ஐந்திற்கும் மேற்பட்ட மின்சார கம்பங்கள் விரிசல் விழுந்து அபாய நிலையில் உள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட நிர்வாகம் டிரான்ஸ்பார்மர் மற்றும் பழுதடைந்த மின் கம்பங்களை உடனடியாக சீரமைத்து தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நீங்க தான் அடிக்கணும். உங்களுக்கு உங்களுக்குள்ளதான் இருக்கு.
திண்டுக்கல் மாவட்டங்க, வேடசந்தூர் தாலுகா, அயிலூர் வழி, புத்தூர் ஊராட்சி கிராமம். புத்தூர் கிராமத்தில் ஊர் மத்தியில் இருக்கிற டான்ஸ் மரம் ரொம்ப டேமேஜாக இருக்குது. துருளையன் வர்றது அதில் தான் அது வந்து டேமேஜாக இருக்குது. நீங்கள் பழுது பார்த்து கொடுக்கணும். உ- உயர் அதிகாரிகளுக்கு நாங்கள் தெரிவிக்கிறோம். இப்படிக்கு எங்கள் பிள்ளைகள்லாம் வந்து நிறையா இருக்குதுங்க. இங்கே வந்து வேறு வசதி இல்லை. அங்கே தான் வீடு வாசல் கட்டணும், வைக்கணும், எல்லாமே அங்கே தான் டேமேஜாக கிடக்குது. யார் அதிகாரிகளும் யாரும் நடவடிக்கை எடுக்கலை. இதை வந்து நீங்கள் வந்து நான் சீக்கிரமாக எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து கொடுத்து என்னை பழுது பார்த்து கொடுக்க முடியும் கேட்டுக் கொடுக்குறோம்.
கேம்ஸாக இருக்குது. சின்ன பிள்ளையெல்லாம் விளையாடுதுங்க. ஊருக்கு பக்கத்தில் இருந்துட்டு எல்லாமே வீடு வாசல் பூரா பக்கம். அதனால வந்து எங்களுக்கு மரத்தை மாற்றி கொடுங்க.
டேமேஜை மாற்றி.